Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் எப்படி நம்ம வீண் செலவெல்லாம் தவிர்த்து பணம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நம்ம சேமித்த பணத்தை எப்படி ரெட்டி பார்க்குறது, அமௌண்ட் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி பெருக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேமித்த பணத்தை அப்படியே வச்சுருந்தோன்னா அதில் ஒன்றும் பெருசாக லாபம் இருக்காது. நம்மளுக்கு சேமித்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லது ரெட்டி பார்க்கணும். அப்படி பண்ணும்போது தான் நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ வாங்க அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னாலே நம்ம எல்லாரோட மனசில் ஃபஸ்ட்டு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஎஃப்டி தான். ஆர்டிஎஃப்டி அப்படின்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருந்ததுன்னா ஆன்லைன்லேயே ஆர்டிஎஃப்டி வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட மணியை சேவ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வரும், ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும். உங்கள் மணி வந்து அப்படியே இல்லாமல் கொஞ்சம் வட்டி ஏறும்போது கொஞ்சம் நல்ல அமௌண்ட்டாக கிடைக்கும், இது லாபமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு ஆன்லைன் அக்கௌண்ட் இல்லை அப்படி இருக்கிறவங்க போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா ஆர்டிஎஃப்டி எல்லாம் ஓப்பன் பண்ணலாம். அதோட டீட்டெயில்ஸ், அது என்னென்ன இன்ட்ரெஸ்ட்டில் இருக்குது, எப்படி அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்களே நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ உங்களால் மாதம் மாதம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பே பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு எனக்கு அம்மா எல்லாம் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்தே பே பண்ணியிருக்காங்க. அது வந்து முடிஞ்சு வரும்போது ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் பெண் பிள்ளைங்க இருந்தாங்கன்னாக்கி செல்வ மகள் திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே நம்மளுக்கு சொல்லி தந்துடுவாங்க. அதில் நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை பே பண்ணோம் அப்படின்னாக்கி அது ஒரு குறிப்பிட்ட வயசு பிள்ளைங்களுக்கு ஆகும்போது அது ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து நம்மளுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்கோ கல்யாண தேவைகளுக்கோ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சேமித்த பணத்தை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது அது வந்து நம்மளுக்கு ஒரு நாளுமே நஷ்டமாக இருக்காது. ஏன்னா டே பை டே பார்த்திங்கன்னா அந்த கோல்டோட ரேட் வந்து அதிகம் ஆகிட்டே இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நிறைய ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னாக்கி சிட்ஸ் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த சிட்ஸ் ஸ்கீமில் நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணோம் அப்படின்னாக்கி அது வந்து எண்ட் ஆஃப் the இயரில் நம்மளுக்கு ஒரு நகையாக கிடைக்கும். அந்த நகைக்கு வந்து செய்கூலி சேதாரம் அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா தங்க நகையெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் கோல்டு காயினாக கூட வாங்கிக்கலாம். கோல்டு காயினை விட லாபமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு பாண்டு வாங்கி வச்சுக்கிறது. நீங்கள் உங்களுக்கு பேங்கில் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த பேங்கில் நேரடியாக போய் விசாரிச்சிங்கன்னா அவங்க வந்து டீட்டெயில்டாக எல்லாமே சொல்லி தந்துடுவாங்க, அந்த கோல்டு பாண்டுனா என்ன அப்படின்னு. கோல்டு பாண்டு வந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னாக்கி ஃபிசிக்கலாக நம்ம கையில் வந்து கோல்டு தர மாட்டாங்க. ஆனால் ஒரு பாண்டு எழுதி சைன் எல்லாம் போட்டு தந்துடுவாங்க. அதில் என்ன எழுதிப்பாங்கன்னா நம்மளுக்கு வந்து இவ்வளோ தங்கம் வந்து நம்மளுக்கு சொந்தம் அப்படின்னு எழுதி தந்துடுவாங்க. நம்ம வந்து தங்க விலை ஏறும் போதோ இல்லது நம்மளுக்கு தேவைப்படும் போதோ அதை நம்ம விற்றுக்கலாம். அது நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
கோல்டு காயின் வந்து சிட் ஸ்கீமில் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நஷ்டம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நகை வாங்கும்போது வாங்குகிற நகைக்கு நம்மளுக்கு வந்து சேதாரம் எல்லாம் இருக்காது. பட் கோல்டு காயின் வாங்கும்போது அது ஜென்ரலாகவே கோல்டு காயினுக்கு சேதாரம் கிடையாது. அப்போ நம்மளுக்கு அந்த பன்னெண்டு மாதம் கிட்டின பணத்தோட இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்காது. அதனால கோல்டு காயின் வந்து நம்மளுக்கு வந்து நஷ்டம்தான். அப்படியும் கோல்டு காயின் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஆர்டிஎஃப்டியில் பே பண்ணி எண்ட் ஆஃப் the year வந்து நம்மளுக்கு அந்த அமௌண்ட்டு கிடச்சதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி வாங்கும்போது அசல் வட்டி ரெண்டுமே கிடைக்கும். அது ஒரு நல்ல லாபமான விஷயமா இருக்கும் நம்மளுக்கு. இப்படி மூணு வழி இருக்குது. இதில் எப்படி வேணாலும் நம்ம வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா எனக்கு F D, R D, post office, bank அப்படி எதுவுமே புரியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க கிராமத்தில் இருப்பாங்க சிலவங்க. அவங்க வந்து கிராமத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சீட்டு பிடிப்பாங்க. ஒரு அஞ்சு ஆறு ஃபேமிலி சேர்ந்து அல்லது ஒரு பத்து பேர் சேர்ந்து சீட்டு பிடிப்பாங்க. அப்படி சீட்டு பிடிச்சி உங்களுக்கு கிடைக்கிறதும் ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். அதை கூட நீங்கள் சேமித்து பெருக்கலாம். ஆனால் வந்து பெருக்க பார்க்கணும், அது வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கி, நம்ம வந்து இப்போ சீட்டு போடுவோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்மளுக்கு நம்பிக்கையானவங்களாக இருக்கணும், தெரிஞ்சவங்களாக இருக்கணும். ஏன்னாக்கி நம்ம தெரியாத யாரோ ஒரு ஆள்கிட்ட போட்டுட்டு அதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் தாராவா அப்படின்னு சொல்லிட்டாக்கி ஏமாந்துறவங்க வந்து நிறைய பேர் இருக்கா இரு ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஏமாறவங்க வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு உடனே அமௌண்ட் வேண்டாம், லேட்டாக போதும் அப்படின்னு இருக்கிறவங்க பிபிஎஃப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இதான் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க பிபிஎஃப்னா என்ன அப்படின்னு.
பிபிஎஃப்னா ஒன்றும் இல்லைங்க, பப்ளிக் ப்ரொவிடென்ட் ஃபண்டு தான். இதில் வட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வருஷம் கட்டுற அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்ந்து நெக்ஸ்ட் இயர் வந்து சேர்ந்து வட்டியோட கிடைக்கும். அதனால இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அதனால நம்ம இதை மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பல வகையில் நம்ம வந்து பணத்தை சேவ் பண்ணலாம், பெருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் பணத்தை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஐடியாஸ் இருக்குது. அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க, தெரியாதவங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பர் வீடியோவோட நெக்ஸ்ட் பார்க்கலாம் மக்களை. Thank you.